தாவீதிடத்திலே தாவீதின் தகப்பன் சில உணவு பதார்த்தங்களை தாவீதிடத்தில் கொடுத்து, அதை கொண்டு போய் உன் சகோதரர்களிடத்தில் கொடுத்து விட்டு, உன் சகோதரர் சுகமாய் இருக்கிறார்களா என்று விசாரித்து அவர்களிடத்தில் அடையாளத்தை வாங்கி கொண்டு வா என்று சொல்லி தாவீதின் தகப்பன் அனுப்பினான். இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேச விரும்புகிற காரியம், அடையாளம் வாங்கி கொண்டு வா. உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கிறாயா? அடையாளம் வாங்கி கொண்டு வா. தேவ ஜனங்கள் அடையாளத்தை வாங்க தேவனுடைய ஆவியானவர் விரும்புகிறார். சகோதரர்கள் சுகமாய் இருக்கிறார்கள் என்கிற அடையாளத்தை தகப்பனிடத்தில் கொண்டு போய் காட்டுவதற்கு தாவீது கடினமான ஒரு காரியத்தை செய்ய வேண்டியது இருந்தது. தாவீது அந்த அடையாளத்தை எளிதாய் வாங்கி கொண்டு வரவில்லை. தன்னுடைய திராணிக்கு மிஞ்சினதை செய்ய வேண்டியது இருந்தது. அநேக அனுபவஸ்தர்கள் அனுபவங்களை எல்லாம் தாண்டி ஒன்று செய்ய வேண்டியது இருந்தது. தாவீது அடையாளம் வாங்க தேவனுடைய தயவை பெற்றிருந்தான். ரட்சிக்கப்பட்ட மகனே மகளே, இதோ தகப்பன் கேட்கிறார், அடையாளத்தை வாங்கி கொண்டு வா. தாவீது அடையாளத்தை வாங்குவதற்கு முதலாவது தகப்பனுக்கு கீழ்ப்படிந்தான். எண்ண முடியாத அளவுக்கு சிறுத்து போன ஒதுக்கப்பட்ட தாவீது தள்ளப்பட்ட கல் மூளைக்கு தலைக்கல்லாய் மாற அடையாளம் வாங்கி கொண்டு வா. நீ அற்பமாய் எண்ணப்பட்டவனாய் இருக்கலாம், ஒரு பலனும் இல்லாதவனாய் நீ இருக்கலாம். உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அடையாளத்தை வாங்கி கொண்டு வா. தேவ சித்தம் என்கிற திட்டத்திற்குள் வாழ்கிற மகனே மகளே, தேவன் உன்னிடத்திலே கேட்கிற ஒரு காரியம், அடையாளத்தை வாங்கி கொண்டு வா. இந்த வாரம் நீ செய்ய வேண்டியதை நீ போய் செய்துவிட்டு அடையாளத்தோடு அடுத்த வாரம் இந்த இடத்துல வரணும் அப்படின்னு சொல்லி தகப்பன் சொல்லுகிறார். நம்முடைய நேரங்கள், நம்முடைய தகுதிகள், நம்முடைய வாய்ப்புகள் ஒவ்வொன்றும் அடையாளமாய் மாற வேண்டும். ஏதோ காணிக்கையை சம்பாதிச்சு வர்றதல்ல, அடையாளங்களை சம்பாதித்து வர வேண்டும். கிதியோன் ஒரு விசை, ஆண்டவரே நீர் என்னை இந்த யுத்தத்துக்கு பயன்படுத்த விரும்புகிறீரா? என்னை கொண்டா நீர் தேவ ஜனத்துக்கு விடுதலையை கொடுக்க போகிறீர்? நானா இந்த யுத்தத்தை செய்ய போகிறேன், அதுக்கு எனக்கு ஒரு அடையாளம் தர வேண்டும் என்று சொல்லி மயிருள்ள ஒரு தோலை களத்திலே போட்டுட்டு சொல்லுகிறான், தெய்வமே, பனி தோலின் மேல் மாத்திரம் பெய்ய வேண்டும், மற்ற இடமெல்லாம் காஞ்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேவனிடத்தில் ஒரு அடையாளம் கேட்கிறான். அடையாளம் கேட்டு அவன் போய் வீட்டிலே நித்திரை பண்ணி அடுத்த நாள் அடையாளத்தை காண ஓடி வந்து நிற்கிறான். அப்பொழுது அவன் போட்டு இருந்த மயிரினால் உள்ள தோல் மட்டும் பனியினால் நனைந்திருந்தது. இவனுக்கு ஒரே சந்தோஷம், ஆஹா, தேவன் என்னுடைய வார்த்தையை கேட்கிறார், நான் கேட்ட அடையாளத்தை என் தேவன் செய்துவிட்டார் என்று சொல்லி மகிழ்ச்சி அடைந்த. ஆனாலும் இன்னும் ஒரு விசை ஆண்டவரிடத்தில் கேட்கிறான், ஆண்டவரே இதை செய்து நான் இன்னும் ஒன்று உங்ககிட்ட கேட்கிறேன், உங்களுக்கு வருத்தம் வந்துடக்கூடாது. இன்றைக்கு இரவு பூமி எல்லாம் பனியினால் நனைந்திருக்க வேண்டும், இந்த மயிரினால் உள்ள தோல் மட்டும் பனியினால் நனையக்கூடாது என்று சொல்லி ஒரு அடையாளத்தை கேட்கிறான். அடையாளம். அந்த அடையாளத்தை கேட்டுவிட்டு வீட்டுக்கு சென்று நித்திரை பண்ணி காலையில எழுந்து வருகிறான். பூமியெல்லாம் பனியினால் நனைந்திருக்கிறது. இவன் போட்டிருந்த மயிரால் நிரப்பப்பட்ட அந்த தோல் மட்டும் பனியினால் நனையவே இல்லை. இப்பொழுது அவன் விசுவாசிக்கிறான், என் தேவன் என்னை பயன்படுத்த போகிறார், என் தேவன் என்னை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், என் தேவன் என்னை இஸ்ரவேலுக்கு இரட்சகனாய் மாற்றி இருக்கிறார் என்று சொல்லி அவனுக்குள் தைரியம் வருகிறது. அந்த தைரியத்தோடு மீதியானியர்களோடு யுத்தம் பண்ண புறப்படுகிறான். அடையாளத்தை வாங்கி கொண்டு வா என்று சொல்லுவது உலகம் அல்ல. அடையாளத்தை வாங்கி கொண்டு வா என்று சொல்லுவது உன் சத்துரு அல்ல. அடையாளத்தை வாங்கி கொண்டு வா என்று சொல்லுவது உன் தகப்பன். தேவ ஜனம் அடையாளத்தை வாங்கி கொண்டு வருவதற்காக சிருஷ்டிக்கப்பட்ட ஜனம். தேவ ஜனம் அடையாளத்தை வாங்கி கொண்டு வருவதற்காக அபிஷேகிக்கப்பட்ட ஜனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. யாருக்கு அடையாளம் கிடைக்கும்? விசுவாசம் உள்ளவனுக்கு. விசுவாசித்து அடையாளத்தை வாங்க தேவன் எதிர்பார்க்கிறார். உன் விசுவாசம் கிரியை உள்ளதாயிருக்க வேண்டும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. உன் விசுவாசத்தின் அடையாளம் என்ன? ஆபிரகாமை பார்த்து, ஆபிரகாமே உன் விசுவாசத்தின் அடையாளம் என்னன்னு சொன்னா அவன் தன் செல்வங்களை காட்டுவான், தன் பிள்ளையை காட்டுவான். விசுவாசித்த அவன் அடையாளத்தை சுமந்து செல்லுகிறவனாயிருந்தான். உன் விசுவாசத்தின் அடையாளம் என்ன? நான் விசுவாசித்தேன், இத்தனை நன்மைகளை பெற்றேன். நான் விசுவாசித்தேன், இத்தனை ஜெபத்துக்கு பதில் கிடைத்தது என்று சொல்லி அடையாளம் இருக்குதா? இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு என் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வர அடையாளம் இருக்கு. சாத்தான் கேட்டான்னா அவனுக்கு இதுதான் வேலை அப்படின்னு இதை இக்னோர் பண்ணிக்கலாம். தகப்பன் கேட்கிறாரு, தாவீதை பார்த்து தகப்பன் கேட்கிறார், அடையாளத்தை வாங்கி கொண்டு வா, நான் உன்னை அனுப்புறேன், நான் உன் கையில பரிசுகளை கொடுத்து விடுறேன், நான் உன்னை நம்பி அனுப்புறேன், அடையாளத்தை வாங்கி கொண்டு வா. உன் கையில கிருபையை கொடுத்தேனே, ஐஸ்வர்யத்தை கொடுத்தேனே, அடையாளத்தை வாங்கி கொண்டு வா. விசுவாசத்தை கொடுத்த ஆண்டவர் இன்னைக்கு கேட்கிறார், அடையாளத்தை வாங்கி கொண்டு வா. குமாரன் இயேசு கல்வாரி சிலுவையில போய் ஜெயத்தை பெற்று அடையாளத்தை சீசர்களுக்கு காண்பித்தார். என் காயங்களை பாரு சொன்னது மட்டுமல்ல, அநேக திருஷ்டாந்தங்களாலே தாம் உயிரோடு இருக்கிறவராய் காண்பித்தார். மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியை அனுப்பி இயேசு உயிரோடு இருக்கிறார் என்கிறதை அடையாளப்படுத்தினார். உன் விசுவாசத்தின் அடையாளத்தை வாங்கி கொண்டு வா. இரண்டாவது, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, நீ சொல்றியா உன் வாழ்க்கையில் இயேசு உயிரோடு இருக்கிறார்னு?
உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் வாங்கி கொண்டு வா. இயேசு உயிரோடு இருக்கிறார்னு வாயில சொன்னா போதாது, அடையாளம் வேணும். உங்க சந்ததிக்கு என்னத்தை காட்ட போறீங்க? எங்க அப்பா எங்களுக்கு இயேசு உயிரோடு இருக்கிறார்னு அடையாளமா இருக்கிறாங்க. நாங்களும் எங்க பிள்ளைகளுக்கும் எங்க சந்ததிக்கும் நாங்கள் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர், இயேசு உயிரோடு இருக்கிறார் என்கிறதற்கு நாங்கள் சாட்சி என்று அடையாளம் வச்சிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டு இயேசுவை பின்பற்றுகிற சகோதரனே சகோதரியே, உன் இனஞ்சனத்தாருக்கு முன்பாக உன்கிட்ட அடையாளம் இருக்குதா? நீ பார்க்கிறவங்க இயேசு உயிரோடு இருக்கிறார்னு சொல்ல முடியுமா? உயிர்த்தெழுந்த இயேசுவின் அச்ச அடையாளத்தை சொத்தா சுமக்கல, சரீரத்தில் நாங்கள் சுமக்கிறோம். அற்புத அடையாளத்தை வாங்கி கொண்டு வா. யோவான் ஸ்நானகன் பரிசுத்த ஆவியானவர் இயேசுவின் மேல் புறா ரூபம் கொண்டு வந்து அமர்ந்ததை கண்ட யோவான் ஸ்நானகன். ஆனாலும் யோவான் ஸ்நானகனுக்கு கொஞ்சம் டவுட். உடனே யோவான் ஸ்நானகன் அவனுடைய சீசர்களை இயேசுவினிடத்தில் அனுப்பி, வருகிறவர் நீர்தானோ, இல்லை என்றால் வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமோ? எவ்வளவுதான் யோவான் ஸ்நானகனா நம்ம இருந்தாலும் சில நேரத்துல சந்தேகம், அவிசுவாசம், நீங்க தானா இல்ல வேறையா, இதுதானா இல்ல வேறையா, இப்படித்தான் நீங்க நடத்துவீங்களா இல்ல வேற மாதிரி நடத்துவீங்களா அப்படின்னு சந்தேகம் வந்துரும். யோவான் ஸ்நானகன் முதலாவது புறா ரூபம் கொண்டு பரிசுத்த ஆவியானவர் இயேசுவின் மேல் அமரும் பொழுது அறிந்து கொண்டான். திரும்ப ஒரு தடவை அடையாளத்தை இயேசு கொடுக்கிறார். குருடர் பார்வையடைகிறார்கள், சப்பானிகள் நடக்கிறார்கள், குஷ்டரோகிகள் சுத்தமாகிறார்கள், செவிடர்கள் கேட்கிறார்கள், மரித்தோர் எழுந்திருக்கிறார்கள், தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இதுதான் அடையாளம். இயேசு உன்னோடு இருக்கிறார் என்கிறதற்கு என்ன அடையாளம்? உன் மூலம் குருடர்கள் பார்வை அடைவது தான் அடையாளம். உங்க மூலம் சப்பானிகள் நடப்பதுதான் அடையாளம். மரித்தோர் எழுந்திருப்பதுதான் அடையாளம். தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுவதுதான் அடையாளம். அற்புத அடையாளத்தை வாங்கி கொண்டு வா. இந்த உலகத்திலே அடையாளங்களாகவும் அற்புதமாகவும் உன்னை வாழ பண்ணவே இயேசு கிறிஸ்து உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். சமாதானத்தோட போ, ஆண்டவர் உன்னை அனுப்புகிறார். இயேசு உன்னோடு இருக்கிறார் என்கிறதற்கு அடையாளம். இயேசு உன்னை பயன்படுத்துகிறார் என்ற அடையாளம். நீ இயேசுவின் பிள்ளை, பிள்ளை, பிள்ளை என்கிறதற்கு அதுதான் அடையாளம். அற்புத அடையாளங்களை வாங்கி கொண்டு வா. இந்த இயேசுவை தேவன் எழுப்பினார். அதற்கு நாங்கள் எல்லாரும் சாட்சிகளாய் இருக்கிறோம். இந்த பாயிண்ட் என்னன்னா, நீயே அடையாளமாய் மாறு. யாரோ அடையாளமாய் மாறுவார்கள், அவன் மூலமா அடையாளம் நடக்கும். அப்படி அல்ல, நீயே அடையாளமாய் மாறப்போகிறாய். நீங்களே அடையாளமாய் வருவது மிக பெரியது. மோசேயை பார்த்து இயேசு சொன்னார், பிந்தின அடையாளத்தை கண்டு நம்புவார்கள். முந்தின அடையாளம் என்ன?
தேவன் மோசேயை பார்த்து, உன் கையில என்ன இருக்குது? கோல் இருக்குது, அதை கீழே போடு, சர்ப்பமாச்சு. அதை வாழப்புடி, அது கோலா மாறிச்சு. அந்த அற்புதத்தை தேவன் செஞ்சார். உடனே மோசேக்கு சந்தோஷம் உண்டாயிட்டு. திரும்பவும் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை என்னைய பத்தி அறியாத அந்த ஜனம் முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு உன்னை நம்பாமலும் உனக்கு செவி கொடாமலும் போனால் பிந்தின அடையாளத்தை கண்டு நம்புவார்கள் என்று கர்த்தர் சொன்னார். முந்தின அடையாளத்தை கண்டு, முந்தின உன்னுடைய ஆசீர்வாதத்தை கண்டு, முந்தின உன்னுடைய ரட்சிப்பை கண்டு புறஜாதிகள் நம்பவில்லை என்றால், இதோ ஆண்டவர் பிந்தின ஒரு அடையாளத்தை தேவன் செய்ய போகிறார். இரண்டாம் அடையாளத்தை தேவன் செய்ய போகிறார். அந்த அடையாளத்தை கண்டு புறஜாதிகள் நம்புவார்கள். தேவனை என்னை தொட்டீங்க, என்னை ரட்சித்தீங்க. முந்தின அடையாளத்தை காட்டிலும் பிந்தின அடையாளத்தை கண்டு புறஜாதிகள் ரட்சிக்கப்படத்தக்கதா தேவன் பிந்தின அடையாளத்தை உங்களுக்குள்ளே செய்ய போகிறார். செய்தியின் முன்னுரையை சொன்னேன். இந்த தகப்பன் தாவீதிடத்துல அடையாளத்தை வாங்கி கொண்டு வான்னு சொன்னார்ல, இது எளிதா கிடைக்கல. இது எவ்வளவு கஷ்டம் பாருங்க. ஒரு மலையின் மேல் அங்கே பெலிஸ்தியர்கள் இருக்கிறார்கள், இங்கே இடது பக்கம் ஒரு மலை இருக்குது, அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் நிற்கிறார். ரெண்டு பேரும் யுத்தம் பண்ண ஆயத்தமா இருக்கிறாங்க. ரெண்டு படையும் அங்க நிக்குது. ஆனா அங்க ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு. அந்த பள்ளத்தாக்கிலே ஒரு பெரிய வீரன் கோலியாத் வந்து நிற்கிறான். தாவீதின் தகப்பன் அடையாளத்தை வாங்கி கொண்டு வா என்று சொல்லி சும்மா வார்த்தைக்கு சொல்லல, அது தீர்க்க தரிசன தேவ வார்த்தையா இருந்தது. அடையாளத்தை வாங்குவது எளிதல்ல. ஆவிக்குரிய செய்தியை சொல்றேன். உங்க சவால் பெரிய மலை போல இருக்கும். அந்த மலையெல்லாம் யுத்த வீரர்கள் இருக்கிறது போல இருக்கும். இதை என்னால ஜெயிக்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு மிக பெரியதா இருக்கும். உங்க எதிர்கால போராட்டம் பெருசா இருக்குதா? வியாதி பெருசா தெரியுதா? கடன் பிரச்சனை பெருசா இருக்குதா? உங்க பிள்ளைகளுக்கு எதிர்காலத்தை அமைக்கிறது பெரிய ஒரு மலை மாதிரி இருக்குதா? சரிங்க, மலையா இருந்தா கூட பரவாயில்ல, மலை நிறைய எதிரிகள், பெலிஸ்தியர்கள், அவங்கள போயிட்டு நாங்க ஜெயிக்க முடியுமா? இவங்களோட நான் மோதி எப்படி ஜெயித்து எங்க அப்பாவுக்கு அடையாளத்தை வாங்கி கொடுப்பது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. ரெண்டு மலை இருந்தாலும் நடுவுல ஒரு பள்ளத்தாக்கு இருக்கிறது, நடுவுல ஒரு தாழ்வு இருக்கிறது. பயப்படாத சிறுமந்தையே, எத்தனை எதிர்ப்புகள், எத்தனை சவால்கள், அதை நீ பார்க்காத. அங்க ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. பிரச்சனை பெரிய மலை மாதிரி தான் இருக்கும். ஒரு நாளும் மலையை பார்க்காதீங்க, மலைக்கு கீழே இருக்கிற பள்ளத்தாக்க பாருங்க. அந்த பள்ளத்தாக்குல வந்து நிக்கிறவன் யார் தெரியுதா? அவன் தான் கோலியாத். அவனை போய் நான் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? கோலியாத்து வர்றதுக்கு முன்னாடி அவனுடைய பரிசைகளை பிடித்துக் கொண்டு ஒருவன் முன்னாடி வர்றான். உன்னைய டிஸ்டர்ப் பண்றதுக்குன்னு இந்த சில்லு வண்டு கொஞ்சம் கிருங்கும், பக்கத்திலேயே இருந்து கிருங்கும், நீ வளர முடியாதபடிக்கு கிருங்கும், நீ தேவனுடைய அடையாளங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு கிருங்கும். தேவ ஜனத்துக்கு வர்ற போராட்டத்தை சொல்றேன், விவரிக்கிறேன். உங்க போராட்டம் பெருசு, ஆனா அதை பிரதிநிதித்துவப்படுத்துறதுக்கு ஒரு மனுஷன் வருவான், நிறைய பேர் வரமாட்டாங்க. உன்னை எதிர்த்து நிக்கிறதுக்கு சேனை வராது. வாழ்க்கையில அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும், இந்த பாதையில போறவங்களுக்கு தான் தெரியும். பரிசையை பிடித்திருக்கிற ஒருவன் அவனுக்கு முன்பாக நடந்து வர்றானா, எந்த பிரச்சனையும், வியாதியா, பொருளாதார பிரச்சனையா, எந்த பிரச்சனையும் அது உங்களுக்கு விரோதமானதல்ல. நீ ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, உன்கிட்ட ஒரு உத்தனும் வாலாட்ட முடியாது. ஆனா இஸ்ரவேலின் சேனையை நிந்திக்கிறதுக்காக பிசாசு ஓன்ட்ட வந்து வாலாட்டுவான். பிசாசு ஓன்ட்ட வந்து தம் பலத்தை காட்டுவான், ஓங்கிட்ட வந்து போராட வருவான். பிரச்சனை உங்களுக்குரியதல்ல. கோலியாத்து வந்து யாருக்கு நிந்திச்சிருக்கணும்? சவுல நிந்திச்சிருக்கணும், அல்லது இஸ்ரவேல் ஜனத்துல உள்ள தலைவர்களை, பிரதானிகளை அவங்கள நிந்திச்சிருக்கணும். அவங்களெல்லாம் நிந்திக்காம வரல, இஸ்ரவேலுடைய சேனைகளை நிந்திக்கிறான், பரலோக தேவனுடைய சேனையை நிந்திக்கிறான். அது உன்னுடைய யுத்தம் அல்ல, தேவனுடைய யுத்தம். பகல் இரவு மாறுகிற இந்த நேரம் கோலியாத் வந்து நிப்பான். தெய்வ பிள்ளைங்க இந்த நேரங்களை கவனமா பயன்படுத்தணும். காலையில கர்த்தரை துதிக்கணும், மாலை நேரம் கர்த்தருடைய நேரமா இருக்கணும். உன் வாழ்க்கையில தொடக்கத்தின் நேரத்துல வருவான், நீ வாழ்க்கை முடிக்கும் போது வருவான், இடையில வர மாட்டான். தொடங்கும் போதும் கரெக்டா தொடங்கணும், முடிக்கும் போதும் சரியா முடிக்கணும். ஒரு வீடு பிரதிஷ்டை பண்ணும் போதும் சரியா பிரதிஷ்டை பண்ணணும். ஒரு வீட்டுக்கு அஸ்திபாரம் போடும் போதும் சரியா போடணும். ஒரு வீட்டுக்கு நில வைக்கும் போதும் சரியா வைக்கணும். திருமண காரியத்துல சரியா கர்த்தரை சேவிக்கணும். தொடங்கும் போதும் முடிக்கும் போதும் தேவ ஜனம் கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த நேரம் தான் பரலோக தேவனிடத்துல அடையாளத்தை பெற்றுக் கொள்ளுகிற நேரம். அந்த நேரம் தான் அற்புத அடையாளத்தை பெற்றுக் கொள்ளுகிற நேரம். அந்த நேரம் தான் அதிசயத்தை பெற்றுக் கொள்ளுகிற நேரம். அப்பந்தான் தாவீதின் தகப்பன் சில வெகுமதிகளை கொடுத்து தன் சகோதரனுடைய சுகத்தை கேட்டு வரும்படி தாவீதை அனுப்புகிறார். தாவீது புறப்பட்டு வருகிறான். சகோதரர்களுடைய சுக செய்தியை கேட்க, சகோதரர்கள் நல்லா இருக்கிறாங்களா அப்படிங்கிற செய்தியை கேட்க அவன் வருகிறான். இங்கே அவர்களுடைய சகோதரர்கள் நல்லா இருக்கிறாங்கிற செய்தியை அப்பாட்ட போய் கொடுத்தாதான் அப்பாவின் மனது இளைப்பாறும். இங்க சகோதரர்கள் யுத்தத்துல இருக்கிறாங்க, இக்கட்டான நிலைமையில இருக்கிறாங்கன்னு தாவீது தன் தகப்பனிடத்துல போய் சொன்னா தன் தகப்பன் சோர்வடைந்து விடுவார். இதனை அடையாளமா கொண்டு போக கூடாது. என் தகப்பனிடத்தில் வெற்றி செய்தியை தான் நான் அடையாளமாய் கொண்டு போக வேண்டும் என்கிற இருதயமுடைய மகன் தேவ சபையில துக்க செய்தியை கொண்டு வர தேவன் உங்களை ரட்சிக்கல. தேவ சபையில நல்ல செய்தியை கொண்டு வர தேவன் உங்களை ரட்சித்திருக்கிறார், பிள்ளையாய் மாற்றி இருக்கிறார். நீங்கள் அவருக்கு நல்ல அடையாளத்தை கொண்டு வர தேவன் விரும்புகிறார். தாவீது தான் கொண்டு வந்த எல்லா பரிசுகளையும் ஆகாரங்களையும் ரஸ்துக்கள் அண்டையில் வைத்து அவன் ஓடுகிறான். அவன் என்னைக்கும் சுறுசுறுப்பான. தாவீது சேனைகள் இடத்துக்குள் ஓடி சகோதரரை பார்த்து சுகமாயிருக்கிறீர்களா என்று கேட்டான். அப்பா கேட்டு வர சொல்லி இருக்கிறார், சுகமாயிருக்கிறீர்களா? இவன் அப்பா சொன்னதை கேட்டுட்டான். இப்ப அடையாளம் வேணும். தன் சகோதரனிடத்தில் தாவீது கேட்டான், சுகமாயிருக்கிறீர்களா? ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இவன் காதுல வந்து விழுது கோலியாத்துடைய சத்தம். முன் சொன்ன வார்த்தைகளையே சொன்னான், அதை தாவீது கேட்டான். தேவ ஜனமே, கோலியாத்தின் சத்தம் கேட்கணும். இயேசுவின் சத்தம் கேட்கிறது மட்டுமல்ல, கோலியாத்து சத்தம் கேட்கணும், இந்த உலகத்தின் சத்தம் கேட்கணும், பிசாசின் சத்தம் கேட்கணும். அவன் என்ன திட்டம் வச்சிருக்கிறான்? தாவீது அதை கேட்டான். பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலின் சேனையை, இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிறத தாவீது கேட்கிறான். பிசாசின் சத்தம் கேட்கும் போது தேவ பிள்ளையின் அபிஷேகம் 1000 மடங்காய் மாறும். சபை 1000 மடங்கு அபிஷேகத்துல கூடணும், தேவ திட்டத்துல கூடணும். இல்ல பரவாயில்ல, வாலிபர்களை கொன்று குவிக்கட்டுமா? சத்திய பிரபு இயேசு இருக்கிறார், சர்வ கதாநாயகன் இயேசு இருக்கிறார். அவர் பின்னாடியில ஜனங்கள் வாலிபர்கள் ஓடி வரணும். இயேசுவுக்காக வைராக்கியமா வாலிபர்கள் எழும்பணும். ஏதோ நியூஸ் கடந்து போற மாதிரி கடந்துடக்கூடாது. தெய்வ சித்தத்தை செய்ய இன்னைக்கு வாலிபர்கள் ஆயத்தமா இருக்கிறாங்க. ஒரு பக்கம் கோலியாத்தின் சத்தம், இன்னொரு பக்கம் இந்த கோலியாத்தை ஜெயிக்கிறவனுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானத்தின் சத்தம். அதுல 3 காரியம் இருக்குது. ராஜா கோலியாத்தை கொல்லுகிறவனுக்கு மிகவும் ஐஸ்வர்யத்தை தருவான். ரெண்டாவது பாயிண்ட். அது மட்டுமல்லாதபடிக்கு ராஜா அவனுடைய குமாரத்தையே தருவான். வாலிபர்கள் இதிலே நின்றுவாங்க, இதே போதும். ஆனா அபிஷேகம் பெற்ற தாவீது இதோட திருப்தி அடைகிறவன் அல்ல. அவன் தகப்பனுக்கு தப்பாம பிறந்த பிள்ளை. மூணாவது செய்தி அவன் காதுல விழுது, அவன் தகப்பன் வீட்டுக்கு இஸ்ரவேலின் சன்மானத்தை கொடுப்பார். இதுதான் அடையாளம். எங்க அப்பாவுக்கு நான் வெறுமையா போக கூடாது, அடையாளத்தோட போகணும். எல்லாரும் நடுங்கிட்டு இருக்கிறாங்க, ஆனா தாவீது நடுங்கல. தகப்பனுக்கு சன்மானத்தை வாங்கி செல்லக்கூடிய தனி சிறப்பான செய்தி கேட்குது. உன் தகப்பனுக்கு சன்மானம், உன் தகப்பனுக்கு அடையாளம். உன் சகோதரர்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க, உன் சகோதரர்கள் சுகமா இருக்கிறார்கள் என்கிற செய்தி மட்டுமல்ல, ஒரு அடையாளம். இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருடைய கையிலும் ஒரு அடையாளத்தை தேவன் தர வல்லவராயிருக்கிறார். உன் தகப்பனுக்கு சன்மானத்தை கொண்டு போக ஆயத்தமா? இயேசு உன்னை வாழ வைத்திருக்கிறார் என்கிறதற்கு அடையாளம் கொண்டு போக ஆயத்தமா? நீ கர்த்தரை நம்பின பிள்ளை என்கிறதற்கு அடையாளம் கொண்டு போக ஆயத்தமா? கர்த்தர் உன் மூலமாய் செயல்படுகிறார், கர்த்தர் உன்னை பயன்படுத்துகிறார் என்கிறதை வெளிப்படுத்துவதற்கு ஒரு அடையாளத்தை தேவன் உன் கையில கொடுக்க போகிறார். செய்தியின் அடுத்த பகுதிக்கு நான் வரேன். தாவீது சவுலை பார்த்து சொல்லுகிறான், இந்த கோலியாத்தின் நிமித்தம் ஒருவனும் இருதயத்திலே கலங்க தேவையில்லை. அவன் தனிப்பிறவி. தகப்பனுடைய இருதயத்தை மகிழ்விக்கிறவன் தனிப்பிறவி. தகப்பனுக்கு தப்பாம பிறந்த பிள்ளை தனிப்பிறவி. இந்த உலகத்துக்கு நீ சொல்லணும், இவன் நிமித்தம் ஒருவனும் இருதயத்தில் கலங்க வேண்டியதில்லை. உலகத்துக்கு நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தேவன் உங்கள் மேல் ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். தாவீது சவுல்ட்ட போய் நிக்கிறான். சவுல் சொல்றான், அவன் சிறு வயது முதல் யுத்த வீரன். தாவீது சொல்றான், இல்ல, அவன் சிறு வயது முதல் யுத்த வீரனானாலும் நான் சிறு வயது முதல் ஜெயித்தவன். கோலியாத்துக்கும் தாவீதுக்கும் என்ன வித்தியாசம்? உயரத்தில் வித்தியாசம், எல்லாத்துலயும் வித்தியாசம். இன்னொன்னு பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? கோலியாத் சிறு வயது முதல் யுத்த வீரன். ஆனா தாவீது ஜெயிக்கிறதுல வீரன். ரெண்டுக்கு வித்தியாசம் தெரிஞ்சது இல்ல. யுத்தம் பண்ற கோஷ்டி ஒண்ணு இருக்கு, ஜெயிக்கிற கோஷ்டி ஒண்ணு இருக்கு. நம்ம என்னைக்குமே ஜெயிக்கிற கூட்டம். தாவீது சொல்லுகிறான், உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த போது. இவன் சொல்றத பாருங்க, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகள். ஏன் ஆடுன்னு சொல்லல, என் தகப்பனுடைய ஆடு. என் ஆடு நான் இஷ்டத்துக்கு வளர்க்கலாம், ஆனா என் தகப்பனுடைய ஆடு, என்னை நம்புன தகப்பனுடைய ஆடு, என்னை இம்மட்டும் மனுஷனா வாழ வச்சிருக்கிற தகப்பனுடைய ஆடு. உங்களுக்கு ஆண்டவர் சொத்து கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம், ஐஸ்வர்யம் கொடுக்கலாம், குடும்பம் கொடுக்கலாம். அதை ஒரு நாள் உங்க இதுன்னு சொல்லாதீங்க. என் தகப்பனுடைய சொத்து, என் தகப்பனுடைய குடும்பம், என் தகப்பனுடைய பிள்ளை. அவன் யுத்த வீரன். ஆனா அந்த தாவீது யார் தெரியுமா? தகப்பனின் ஆடை மேய்த்தவன். ஒண்ணு. ரெண்டாவது, கரடியோ சிங்கமோ ஆடை கவி கொண்டு போகும்போது அவன் சொல்றான், நான் அதை தொடர்ந்து போய், அடுத்தவனை ஏவுறவன் அல்ல, நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாயிலிருந்து தப்புவித்தேன். சிங்கத்தையும் கரடியும் அடிச்சு அதன் வாயிலிருந்து இந்த ஆட்டை நான் தப்புவிச்சேன். அதுதான் என் வேலை. அதோட நிறுத்திட்டான். அதோட நிறுத்துங்க. தகப்பனின் ஆட்டை கவ்வி கொண்டு போகிற சத்துருவை ஜெயிக்கிற ஒரு கிருபை உங்க மேல தேவன் வச்சிருக்கிறார். அதை நிறுத்திட்டு தாவீது சொல்றது அழகானதை பாருங்க. எங்க அப்பாவுடைய ஆடை அது பிடுங்கிட்டு போச்சு, கவ்விட்டு போச்சு. நான் தொடர்ந்து போனேன், ரெண்டு அடி கொடுத்தேன், வாயிலிருந்து தப்பு வச்சுட்டேன். கரடிக்கும் சிங்கத்துக்கும் நான் அது வர ஒன்னும் செய்யல, சும்மா அடிச்சேன், வாயில இருக்கிறத பிடுங்கினேன், அவ்வளவுதான் என் வேலை. ஆனா அது என் மேல் பாய்ந்த போது, ஆடை கவும் போது நான் அடிச்சேன், ஆனா அது என் மேலேயே கை வைக்கிறதுக்கு ஆடு போது நான் அடிச்சு பிடுங்கிட்டேன். ஆனா அப்பாவுடைய பிள்ளையவே தொட நினைக்கும் போது, அது என் மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடையை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். இதுதான் என் ஸ்பெஷல். உன்னைய தொடர பெலிஸ்தியன், உன்னைய தொடர கோலியாத் என்னைய தொட விட மாட்டார். கடைசியா தாவீது கொண்டு வந்த அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு கையில கோலியாத்துடைய தலை. அவங்க அப்பாட்ட போய் காட்டுறான், என் சகோதரர்கள் சமாதானமா அங்க இருக்கிறாங்க, அவங்க சமாதானத்தை கெடுத்த இந்த கோலியாத்து என் கையில அடையாளமா இருக்கிறான். தகப்பனே, இந்த கோலியாத் இப்பொழுது என் கையில செத்து தொங்குறான். இதுதான் அடையாளம். அந்த கோலியாத்தின் தலை உன் கையில இருக்கு, அதான் அடையாளம். நீ பிள்ளை, நீ அடுத்தவன் இல்ல. நீ ஒதுக்கப்பட்டிருக்கலாம், அண்ணமாருடைய தகுதி உனக்கு இல்லாம இருக்கலாம், ஆனாலும் நீ பிள்ளை. உன் காலம் வந்தது, உன் நேரம் வந்தது. இவ்வளவு நாள் வனாந்தரத்துல இருந்த, இனி வனாந்தர வாழ்க்கை இல்ல. ஒரு அடையாளத்தை நீ கொண்டு வர போற. நீ சமாதானத்தோட போ, அவர்களிடத்தில் ஒரு அடையாளத்தை வாங்கி கொண்டு வா.